எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். கல்வாரி நினைவுகள் தான் என் வாழ்வில் நலமாகுமே. உன்னோடு ஒன்றாகினால் என் வாழ்வில் நலமாகுமே. உணவாய் எழுந்து என்னில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய் மெழுகாய் உருகி ஒளிர்ந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே. எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர உறவுகளே, மீண்டும் ஒரு முறை ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாயாம் திருச்சபையானவள் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் நமக்கு அரசராகவே இருக்கிறார். அவரை எப்பொழுதும் நாம் அரசராகவே ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்வை நம்முடைய குடும்பத்தில் எப்பொழுதும் நிலை நிறுத்த வேண்டும்.
இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது இயேசுவோடு திருச்சிலுவையில் இரண்டு குற்றவாளிகளையும் அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்கின்றார்கள். ஒரு குற்றவாளி இயேசுவை பழித்துரைப்பதை பார்க்கின்றோம். மற்ற குற்றவாளி இயேசுவை பார்த்து, இயேசுவே, நீ ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லி இயேசுவிடம் கேட்பதை பார்க்கிறோம். இயேசுவும் அந்த குற்றவாளியை பார்த்து, மகனே, இன்று முதல் நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி இயேசு தன்னுடைய வார்த்தையை அந்த குற்றவாளியோடு பகிர்ந்து கொள்கின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய நாளாந்த வாழ்வில் குறைகள், குற்றங்கள் பலவீனமாக இருந்தாலும் இயேசுவை நோக்கி செல்லுகின்ற பொழுது, இயேசுவிடம் நம்முடைய ஒவ்வொன்றையும் எடுத்துரைக்கின்ற பொழுது இயேசு நம்மை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் அவருடைய பாதையிலே நம் ஒவ்வொருவரையும் குடும்பத்தையும் அவர் வழிநடத்தி செல்வார். எனவே தொடர்ந்து இந்த வழிபாட்டில் பக்தியோடு கலந்து கொள்வோம்.
அன்பான தந்தையே இறைவா, இந்நாடையும் இந்த வாழ்வையும் தந்த உம் கிருபைக்கு நன்றி.
எங்களுக்கு தந்த என் பெற்றோர், ஆசிரியர், பங்கு தந்தை, பெரியவர்கள் எல்லோருக்கும் நன்றி.
ஆண்டவரே, நல்ல இயற்கையையும் நிலத்தையும் தந்த உம் கிருபைக்கு நன்றி.
எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து என் பெற்றோருக்கு நல்ல தொழிலை தந்து எங்களை நாள்தோறும் போஷித்து காத்து வருகின்றமைக்கு நன்றி.
அதே போல ஆண்டவரே, உலகமெங்கும் மனிதர்களை மதித்து யுத்தங்களை நிறுத்தி ஒரே குடும்பமாக வாழ அருள் புரியும்.
இந்த நாட்களில் துன்புறும் அனைவரையும் தேற்றி அவர்களுக்கு நீரே ஆதரவு வழங்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, அன்புக்காக ஏங்குகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உன் பாதம் வைக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உம் அன்பை பொழிந்தருளும்.
ஆண்டவரே, வேலை இல்லாமல் துன்பப்படுகின்ற எல்லா குடும்பங்களையும் எல்லா இளையோரையும் உம் ஆசியை பொழிந்து வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுக்க வேண்டும்.
எல்லா கத்தோலிக்கருக்காக மன்றாடுகின்றோம். எது நடந்தாலும் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இழக்காமல் உம்மை பற்றி வாழ அருள் புரியும்.
இவற்றை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இன்றைய இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழா நாளில் ஆண்டவர் நம்முடைய வாழ்வின் அரசராகவும் சமாதானத்தின் அருளாளராகவும் இருப்பதை நாம் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம். இன்று எருசலேம் நகரை நோக்கி செல்கின்ற பக்தர்களின் அம ஆனந்தத்தையும் ஆண்டவரின் ஆலயத்தில் நிற்கும் மகிழ்ச்சியையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆண்டவரை சந்திக்கும் அனுபவம் எப்போதும் ஆனந்தத்தையும் அமைதியையும் தருகிறது என்ற மனப்பாங்குடன் நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
பதிலுரை பாடலுக்கு பல்லவியாக அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரேல் மக்களுக்கிட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி மூன்று, வசனங்கள் முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தி மூன்று ஈறாக. அக்காலத்தில் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள், பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக் கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெசியா தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன் என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்று பொதுக்காலம் நிறைவுறுகின்றது. முப்பத்தி நான்காவது ஞாயிறு கிறிஸ்து அரசர் பெருவிழா. அதற்கமைவாகவே இன்றைய நற்செய்தி வாசகமும் அமைந்துள்ளது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கிறிஸ்து அரசர் தான் என்பது எண்பிக்கப்பட்டு உள்ளது. ஆயினும் இயேசுவின் ஆட்சி இவ்வுலக சார்ந்த ஆட்சி அல்ல, இவ்வுலக சார்ந்த ஆட்சியாக அமையவும் மாட்டாது என்பது தெளிவாக ஆக்கப்பட்டுள்ளது. அப்படியாயின் இயேசு கிறிஸ்துவின் ஆட்சி எத்தகையது என்பதற்கான விடையாக இறையாட்சி விண்ணக சார்ந்த ஆட்சி என்பதும் இயேசுவின் அரசும் பரலோக அரசு என்பதும் காட்டப்பட்டுள்ளது. அதனை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே தன் வாயினால் எடுத்துரைக்கின்றார். நீர் ஆட்சி உரிமையுடன் வரும்பொழுது என்னையும் நினைவு கூரும் என்ற கேள்விக்கு இயேசு இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று பதில் மொழியினூடாக உறுதி செய்கின்றார். ஆனால் ரோமையருக்கு அடிமைப்பட்டிருந்த யூத இனத்தவரோ தம்மை அவர்களிடமிருந்து போராடி விடுவிக்கும் மெசியாவாகவே எதிர்பார்த்திருந்தனர். எனவேதான் இயேசுவின் போதனைகள் புதுமைகள் யாவற்றையும் கண்டும் கேட்டும் அவரை கேலி செய்தனர். பிறரை விடுவித்தவன் தன்னையே விடுவிக்கட்டும், நீ அரசன் தானே, உன்னையே காப்பாற்றிக் கொள் என பரிகசித்தனர். எனவே நாம் அவர்கள் போல் அல்லாது பவுலடியார் கூறுவது போல கிரேக்கருக்கு மடமையாகவும் யூதருக்கு தடைக்கல்லாகவும் இருந்த சிலுவையே எமக்கு மீட்பு அளிக்கும் சின்னமாயிற்று என்ற வாக்கிற்கமைய சிலுவையில் தம்மை ஒப்பு கொடுத்து அன்பின் அரசை கட்டியெழுப்பிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நம் வாழ்வை இணைத்துக் கொள்வோம். அவர் அரசை நாடுவோம். இன்றைய நற்செய்தியானது எனக்கும் என் குடும்பத்திற்கும் தரும் படிப்பினை யாவையென நோக்குவோமாயின், கிறிஸ்துவே நம் வாழ்வில் உச்சமென கொண்டு அவரது ஆட்சியையே இலக்காக கொண்டு அதை நாடி தேடும் வகையில் எம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அன்றைய மக்கள் படை வீரர்கள், ஆட்சியாளர்கள் போல் எவரையும் அவர் எவ்வாறான நிலையில் இருந்தாலும் அவரை பழித்து கொள்ளவோ கேலி செய்யவோ இழிவாகவோ கருதவோ கூடாது.
இயேசுவின் சிலுவை சாவே நம் மீட்பின் மீட்பாயிற்று. எனவே துன்பத்தின் வழியிலே வெற்றியுண்டு, தீமைக்குள்ளும் நன்மை உண்டு என்ற கருத்திற்கிணங்க எம் வாழ்வில் வரும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை கேலி செய்தவர்கள், பழித்துரைத்தவர்களை பழித்துரைக்கவோ இல்லை. அதேபோல் நாமும் நமக்கு துன்பம் செய்வோருக்கு, தீமை செய்வோருக்கு தீமை செய்யக்கூடாது. இயேசு தன் வாழ்வில் இறுதி தருணத்தில் இருந்த அந்த குற்றவாளி கள்வனை நினைவு கூறும்படி தன்னை உணர்ந்து தன் குற்றங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு வேண்டிய கள்வருக்கு மன்னிப்பளித்து தன் ஆட்சியில் அன்றே சேர்த்து கொண்டார். அதேபோல் நாமும் எந்த நிலையில் இருந்தாலும் நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி நம் ஆண்டவர் இயேசுவையே நாடிச் செல்லுகின்ற போது எமக்கும் அவரது அரசில் இடம் உண்டு என்ற நம்பிக்கையினை இன்றைய நற்செய்தி எனக்கும் என் குடும்பத்திற்கும் தந்துள்ளது. இன்றைய நற்செய்தியானது சமூகத்திற்கும் நாட்டிற்கும் திருச்சபைக்கும் தருகின்ற செய்திகள் யாவையென ஆராய்வோமாயின், ஒரு மனிதனோ ஒரு சமூகமோ துன்புறுகின்ற போதோ அல்லது துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்ற போதோ வாய்பொத்தி கைகட்டி மௌனிகளாக அல்லாமல் யூத மக்களைப் போல் பார்வையாளர்களாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. ஏனெனில் அம்மனிதனோ இச்சமூகமோ இயேசுவை போல் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவிக்கலாம். ஒருவருக்கு நன்மை செய்யாவிட்டாலும் தீமை செய்யக்கூடாது. அன்று படை வீரர்களும் தலைவர்களும் ஆட்சியாளரும் இயேசுவை கேலி செய்து பழித்துரைத்தனர். இவ்வாறாக இன்றைய சமூகமோ நாடோ திருச்சபையோ அதனை வழிநடத்துபவர்களோ நடக்கக்கூடாது. இயேசு தம் வாழ்நாள் முழுவதும் நன்மையே செய்தார். ஆனால் அவருக்கு கிடைத்ததோ சிலுவைப்பாடுகள். அதேபோல் இன்றும் சமூகத்திற்கு, நாட்டிற்கு, உலகிற்கு, திருச்சபைக்கு நற்செய்தி பணியாற்றுவோர் இன்னலுக்கு உள்ளாகலாம். அவ்வாறான சூழ்நிலையில் அவர்களது பணியை இன்றைய துன்ப நிலையோடு ஒப்பிட்டு கேலி செய்தல், இழிவுபடுத்துதல் கூடாது. அதேபோல் பணியாளர்களும் தமக்கும் இயேசுவை போல் துன்பம் உண்டு என்பதை மனதில் கொண்டு இயேசுவை போல் சகிப்புத்தன்மையுடன் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசு சிலுவையில் அறையப்படும் அளவிற்கு பெரும் குற்றம் புரிந்திருந்த அந்த கள்வனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அதேபோல் உண்மையாக ஓர் குற்றவாளி மனம் வருந்தி தன் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது சமூகமோ அரசோ திருச்சபையோ அவரை முழு மனதுடன் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக திருச்சபையின் திருநிலை பணியாளர்கள் தம்மிடம் ஒப்புரவு அருளடையாளத்தை பெற்றுக்கொள்ள வருகின்ற போது நிலையினருக்கு அதனை வழங்கி இறைவனின் மன்னிப்பை பெற உதவ வேண்டும். இவையே இன்றைய சமூகம், நாடு, திருச்சபைக்கு கிடைக்கும் செய்தியாகும்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். உம்மை ஆண்டு நடத்தும் கிறிஸ்து அரசரே, எம் வாழ்வின் ஊற்றும் வழியும் ஒளியும் நீரே. எது நடக்கின்ற போதும் எது நடந்தாலும் நாம் உம் மக்கள் என்ற ஆழமான விசுவாசத்தில் எப்போதும் வாழ அருள் தாரும். உம்மை அரசராக கொண்டு இந்த உலகமெங்கும் விழுமியங்களை விதைப்பவர்களை ஆசீர்வதியும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளின்றும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளின்றும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளின்றும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம்மோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தார், பிள்ளைகள், உறவுகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.